அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேற்பட்ட சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் First Peter second chapter twenty four verse. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
ம் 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 ம்
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
ஆ அதில் நாம் பாவங்களுக்கு செத்து, அண்டர்லைன் the word. நாம் என்ன பண்ணோமா? பாவங்களுக்கு செத்து. ஏற்கனவே பாவத்தில் செத்து தான் கிடக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தில் மரித்து கிடக்கிறோம். அந்த பா அந்த மரணத்தையே சாகடிக்கணுமா? எப்படி? நாம் பாவங்களுக்கு செத்துனாக்கா அந்த பாவத்தை சாகடிக்கணும். பாவத்தின் சம்பளம் மரணத்தம். மரணம் தான். மரணத்தில் இருக்கிறவன் செத்து கிடக்கிறானா இல்லையாம்மா? எழுத்தின்படி ஒரு நாள் சாக போகிறான். அது போல வியாதி ஒரு சாவு சக்தி, தரித்திரம் ஒரு சாவு சக்தி, பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம் இதெல்லாம் ஒரு சாவு சக்தி. இதை சாகடிக்கணும். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தார்னுக்குது. இந்த பாவம் வந்து ஒரு மரண சக்திமா. அப்போ நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு, இங்க கவனி. அப்போ தேவ நீதிக்கு வந்து என்ன பண்ணணும்? பிழைக்கணும். ஆனா நம்முடைய வாழ்க்கையில தேவ நீதி தான் செத்து கிடக்குது. தேவ நீதியே இல்லை மனுஷனுக்குள்ள. தேவ நீதினா அது இயேசு. அது செயலிருந்து கிடக்குது எல்லாருக்குள்ள. தேவ நீதிமான், தேவ நீதிமான், நீதிமான் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஆசீர்வாதமே இல்லை, எல்லாம் செயலேந்து. தேவ நீதி என்ன கிடக்குது? செத்து கிடக்குது. அப்போ தேவ நீதி பிழைக்கணும், பாவம் சாகணும். இந்த பாரு, பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், சண்டை இதெல்லாம் செத்துச்சுன்னா உன் வாழ்க்கையில நீ யாரையும் பகைக்க மாட்ட. நீ பாவத்துக்கே செத்துட்ட.
நீ கவலைப்பட மாட்ட, நீ சோர்ந்து போக மாட்ட, நீ வியாதிப்பட மாட்ட, நீ தரித்திரப்பட மாட்ட. என்னெல்லாம் இது செத்துச்சு. ஞானஸ்தானம் எடுக்கும்போது தண்ணீர் கல்லறை, பாவம் டு மரணத்தை அபாலிஷ் பண்ற, பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிழைத்து. தேவ நீதினா சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம் எல்லாமே தூ பூத்துக்கிச்சு உனக்கு. பூத்துக்கிச்சா இல்லையா? அப்போ பிறக்கும்போது ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று தான் பிறக்கிறான். இப்போ பாவம் வல்லமையாக வேலை செய்யுது. வியாதி, வறுமை, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சுயநீதி இதெல்லாம் சாகலை மனுஷனுக்கு. நல்லா வல்லமையாக வேலை செய்தது. வியாதி பிடிக்குதா இல்லையா? தரித்திரம் பிடிக்குது, அவமானம் பிடிக்குது, வெக்கம், நிந்த, இந்த பிசாசுகிரியெல்லாம் மனுஷனுக்குள்ள பயங்கரமாக சவ சவ சவன்னு வெள்ளமே வேலை. இதை வந்து சாகடிக்கணுமா? அது சாகடிக்கணும்னாக்கா இயேசுவால் தான் முடியும். பாவத்தை சாகடிக்க, பாவ நாசகன் இயேசுக்கு பேர் என்ன? பாவத்தை நாசம் பண்ணணும், பாவ நாசகன். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயா, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இந்த பாவத்தை சாகடிக்கணும்னா நீ இயேசு கிறிஸ்து தேவ நீதிக்குள்ள வரணும். இயேசு யாரு? தேவ நீதி. அதை தேவன் தனக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். உடனே ஒரு அடி பாவத்துக்கு, வியாதிக்கு ஒரு அடி, சாபத்துக்கு ஒரு அடி, தரித்திரத்துக்கு ஒரு அடி. அது அணு அணுவா செத்து என்ன ஆயிடும்? ஒரே அடி அபாலிஷ் ஆயிட்டு தேவ நீதிக்கு பிழைத்து. தேவ நீதி என்னது? சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஜீவன், ஆஸ்தி, ஐஸ்வர்யம், சமாதானம் எல்லாம் பலுகி பெருகி நிரம்பி வழியுது. அப்ப என்ன பண்ணணும்? நீ நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தத்தை கொடுக்கணும்.
ஜீவனை கொடுப்பார்.
அந்த ஜீவனை தேவ நீதிட்டு உழித்தது இருக்குது. அது உன் பேர் சொல்லி தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்தை பாவம்ட்டும் மரணம் செத்துடும். பாவத்தின் சம்பளம் மரணம் செத்து தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல் வரும். அப்போ நீ கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். இப்போ இயேசு சிலுவையில பாவத்தை ஏற்றுக்கிட்டாரு. என்ன போட்டுக்குது? ரெண்டு ரெண்டு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு படி, இங்கிலீஷில் படி, இங்கிலீஷில் படி ஒரு முறை. ரெண்டு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இங்கிலீஷில் படி. நாம் பாவங்களுக்கு செத்து தேவ நீதிக்கு பிழைக்கும்படிக்கு.
Underline the word. நாம் பாவங்களுக்கு செத்து. இயேசு பாவத்தை சாகடிக்கிறார். அந்த லேகோன் பிசாசுக்குள்ள பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாகி ரெண்டாயிரம் பிசாசு இருக்குது. அந்த ரெண்டாயிரம் பிசாசு அவர்கிட்ட கயின்று போய் பட்டி கொண்டு போய் மாண்டே போச்சு. பரிசுத்தாவி வந்து இறங்குனதுமே அவன் சொஸ்த புத்தி அடைகிறான். அந்த லேகோனுக்குள்ள இருக்கிற அந்த பாவத்தை எப்படி சாகடிச்சார்னாக்கா, ஜீவ சரீரம் கொடு. நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு கொடுக்கணும். நம்முடைய பாவம் தேவனை பாதிக்குது. ஆதாம் வந்து முழுவதுக்கு பாவத்தின் சம்பளம் கொடுக்கறதுனால பிசாசு பாவத்தை, சாபத்தை, வியாதியை, வறுமையை, தரித்திரத்தை பாதாளத்துக்கு நேரம் இழுத்து போகிறான். அதை ஸ்டாப் பண்ணுனாக்கா ஜீவ விருட்சத்திகனி, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், தேவ நீதிட்டு உயிர்த்தல பிதாகுமார் பசு தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்தணும். உடனே பாவம் செத்து போகுது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அசுத்தாவி அவனை விட்டு ஓடுது. பசுத்தாவி வந்ததுமே அவன் தேவ நீதிமானா மாறினதுமே இந்த லேகோன் பிசாசு பிடிச்சவன் சொஸ்த புத்தி அடைந்து பிணங்கள் மத்தியில் நிர்வாணமாக இருந்தவன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தில் வந்து தக்க போலில் போயிட்டு கர்த்தர் தனக்கு கர்த்தர் தனக்கு இறங்கி செய்ததெல்லாம் போய் அறிவின்றார். அங்கே தேவ நீதி தான் அறிவிக்கிறான். இயேசு எனக்கு ஜீவனை கொடுத்தாரு, என் பேர் சொல்லி ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாரு. சொல்ல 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 தக்க போலில் போய் அவன் பிரசங்கம் பண்ணான். அவன் பிரசங்கத்தை எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். அர்த்தம் என்னன்னா எல்லா பிசாசும் ஓடுது, உள்ள தேவ நீதி வந்துச்சு. பாவத்துக்கு செத்துட்டான், வியாதிக்கு, வறுமைக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு எல்லாம் செத்துட்டான். தேவி நீதிட்டு உழித்தது உள்ளகுது. இயேசு உள்ளகிறார். இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன்றார். அதனால தான் என்னுடைய எல்லா செய்தி ஜோயே ஜீவன் வேதாகம் சத்தியம். ஆதாமுக்குள் பிறக்கிறவன் ஏதேதோ தேவனுடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கும் நாளிலே பாவம் வச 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 வசனுக்குது ஜனங்களுக்குள்ள. கவலைக்குது, பயங்குது, வெறுப்புக்குது, சாபங்குது, எல்லாம் அதை சாகடிக்கணும். பாவ நாசகன், பாவத்தை நாசம் பண்ணணும், அழிக்கணும்னாக்கா நீ தேவி நீதிட்டு உழித்ததில் உங்கள் பிள்ளைங்க பேரை சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலக பாவத்தை அழிச்சு தேவி நீதிக்கு பிழைக்கணும். தாவீது சொல்கிறான், என் நாவு நாள்தோறும் உமது நீதியை உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்குமா. அதனால தான் தாவீது என் இருதயத்துக்கு ஏறணும். அவன் சொல்கிறான், என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள்ன்றான் சங்கீதம் ஐம்பத்தொன்னுல. அதே தாவீது சொல்கிறான் சங்கீதம் முப்பத்தஞ்சு லாஸ்ட், என் நாவு நாள்தோறும் உமது நீதியை உமது துதியை சொல்லிக்கொண்டே சொன்னான். அவர்களின் தொகை எண்ணி முடியாதுன்றான். அப்போ அவருடைய நீதியை அவருடைய துதியை சொல்ல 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 தாவீது வர வர விருத்தி அடைகிறான்.
வர வர தேவன தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி மாறிக்கிட்டே போகிறான். கட்சியில் அவனை பார்த்து சொல்றாரு, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், அகாபி அன்பு நிறைந்தவன். எங்கே போனாலும் கர்த்தருடைய நாமத்தை தான் கொண்டு, கோலியாத்துக்கு முன்னாடி போனால் கூட நீயோ நீ நிந்தி இஸ்ரவேல் சேர கர்த்தருடைய நாமத்தையே கொண்டு போகிறான். சவுல் அவன் பகைக்கிறான், ஆனால் இவன் நேசிக்கிறான், கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிறான். கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை தரித்திரம் அழிஞ்சு போச்சு தாவீதுக்குள்ள, அவன் ஐஸ்வர்யவானா மாறுறான். ஆடு மேய்க்கிற நிலையில் வறட்சி வனாந்தரத்தில் ஐஸ்வர் ராஜாவாக மாற்றப்படுறான். அப்போது எல்லா பிசாசு சக்திகளை அழிக்கணும்னாக்கா பழுதற்ற ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் சகல காரியத்திலும் ஆசீர்வாதம். பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி, அது தேவ நீதித்து உயிர்த்தெழுதல். பிதாகுமார் பசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்தாக்கா சாபம், அந்த மலற்ற சாபம் நீங்கி நூறாவது வயசு தொண்ணூறாவது வயசுல சிறிகள் வைப்பாடு நின்ன பிறகு கூட புள்ள பிறக்குது. அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பாவ நாசகன். பாவத்தை நாசம் பண்ணலாம், பாவத்தை அழிக்கலாம், வியாதி அழிக்கலாம், தரித்திரத்தை அழிக்கலாம், பாதாளத்தை அழிக்கலாம், எல்லாத்தையுமே அழிச்சிடலாம். அப்போ பாவத்துக்கு செத்து, தரித்திரத்துக்கு செத்து, வியாதிக்கு செத்து, மரணத்துக்கு செத்து, பாதாளத்துக்கு செத்து, தேவ நீதிக்கு பிழைக்கணும். கிறிஸ்துக்குள்ள மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்து தேவ நீதித்து உயிர்த்தெழுதல். அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்கதான் பிசாசுக்கு மரணடி, வியாதி, பாவம், சாபம் அழிஞ்சே போயிடும். பிசாசுக்கிரி அழிக்கும்படிக்கே மனுஷகுமார் வந்தார் இருக்குது. படி First Peter second chapter twenty four verse நல்லா தெரியும் இங்கிலீஷ் அதில் எடுத்து படி.
First Peter.
Second Peter sorry First Peter second twenty four. First Peter
First Peter second chapter twenty-fourth verse.
ம் ம்
Who himself bore our sin in his own body on the tree, that we have di- died to sin, might love for right, live for righteousness, by whose stripes you were healed.
ம் ம் இருபத்தி நாலு தானே?
ஆமா.
அப்போ நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு. அப்போ தேவ நீதிக்கு பிழைக்கணும். தேவ நீதி வல்லமையா இருக்கணும். ஏசு சொன்னார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்னு சொன்னார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? சபிக்கிறவங்க மேல கோபம் பகமாக இருந்தால் இன்னும் பாவத்தால் தாங்கிறோம். சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்னாக்கா நீ தேவ நீதிக்கு பிழைத்துக்கிற, சபிக்கிறவனுடைய சாபம் உனக்கு பலிக்காது. சத்துருக்களை சிநேகிகள் சொல்லிக்கிறாரா இல்லையம்மா? சத்ரு மேலே நீ ஒரு சத்ருவா இருந்தால் இன்னும் பாவங்கிறது உனக்குள்ள வியாதி பிடிக்கும், சாபம் பிடிக்கும், தரித்திரம் பிடிக்கும். சத்ருக்களை சிநேகியுங்கள். தேவ நீதிமான் என்ன பண்ணுவான்? சத்ரு வந்து சிநேகிப்பான். இயேசுக்குள்ள பாவம் செத்து கிடந்தது.
இயேசுக்குள்ள என்ன இருந்தது? இயேசு என்ன பண்ணாரு? பாவமும் மரணமும் இயேசுக்குள்ள செத்து கிடந்தது. அவர் தேவ நீதி உயிர்த்தெழ வச வச வசன்னு நல்லா வல்லமையா இருந்தார். அந்த தேவ நீதிட்டு உயிர்த்தெழ சிலுவையில் ஒன்று குத்துட்டாரு. அப்போ இயேசு சத்துருக்களை இது சத்துருக்களை சிநேகிச்சார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எல்லாரும் சத்துருக்கள். ஆதாம் ஏவாள் வழியா பிறந்து வர எல்லாரும் ஆதாம் வழியா பிறந்து வரான். பாவத்துல பாவம் சரி பிசாசுனால உள்ள சத்துரு பிசாசு இருக்கிறதுனால இயேசு என்ன பண்ணார்னாக்கா எல்லாரும் சிநேகிக்கிறார். என்ன சிநேகம்? இயேசுவின் சிநேகம். அது ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை குத்துது. உடனே ஜனங்களுக்கு இருக்கிற சத்துருக்கள் பிசாசெல்லாம் துரத்துறாரு. பசுத்தாவியாருக்கு தேவதூரெல்லாம் வந்து விடுதலையாக்குறாரு. விசுவாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அதான் தேவ நீதி தூய்தல் தேவன் தனக்கு உலகத்துக்கு. உடனே உள்ளகிற சத்துருக்கள் எல்லாம் ஓடிது. பிசாசுல பசுத்தாய் வந்து ஹீலிங் ஆயிடுறான். அப்போ இயேசு தேவி நீதியில நல்லா வசவசன் பேசியிருந்தார், பிழைத்திருந்தார். நம்ம பாவத்துல நல்லா வசவசன் பிழைத்துக்கிறோம். அதான் பாவத்துல அந்த பாவத்தை சாகடிக்கணும். எப்படி கோல் கோல் போட்டு தடி எடுத்துன்னு வச்சு சாகடிப்ப, இல்லை ரைப்பிள் வச்சு சாப்பிடி சாகடிப்பியா? எதை வச்சு சாகடிக்க முடியாது? ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை வச்சு தான் பாவத்தை சாகடிக்க முடியும், வியாதியை சாகடிக்க முடியும், பாவத்தில் வந்த சாபத்தை தரித்திரத்தை எல்லாத்தையும் சாகடிக்க முடியும், பாதாளத்தை சாகடிக்க முடியும். அதுக்கு தேவி நீதித்து உரித்ததில் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமன்ற வாக்குத்தத்தம். பாவத்தில் கண்ணு கூட்டாகி போச்சுமா, அந்த கண்ணு மீண்டும் புது கண்ணா கூட ஜீவ கண்ணு கொடுக்கணும். தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரா இல்லையா? கண்ணு செத்து கிடக்குது, வியாதி கூட்டு கண்ணாகுது, காது செத்து கிடக்குது, காது செவிட்டு காதாகுது, கையில் குஷ்டம், கை செத்து கிடக்குது, குஷ்டம் இருக்குது. அதுக்கு ஜீவ கை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாங்க குஷ்டம் பேச்சுக்குது. கூட்டு கண்ணு ஜீவ கண், நல்ல மேய்ப்பு ஜனங்களுக்காக ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீவ ஐஸ்வர்யம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. தரித்திரம் செத்து போகுது. அப்போ உயிர்த்தெழும் ஜீவனை கொடுக்குறார். மரித்தவன் உயிரோடு வர்றான். பாவத்தில் வியாதிப்பட்டு லாசரு செத்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த மரணத்தையே சாகடிக்கிறாரு. அதுக்கு உயிர்த்தெழும் ஜீவன்ன்றாரு. யோவான் பதினோராம் அதிகாரத்தில் நானே உயிர்த்தெழும் ஜீவனமா, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என்னை உயிரோடு இருந்து விசுவாசி என்னன்றைக்கு மரியாமல் இருப்பான்னு சொன்னாரா இல்லையா? அப்போ இயேசு உயிர்த்தெழும் ஜீவனை கொடுத்தா அந்த மரணத்தையே சாகடிக்கிறாரு. அப்போ இயேசு உயிர்த்தெழும் ஜீவனமாக ரெசரக்ஷன், தேவ நீதி to God righteous to resurrection ஆகிறாரு. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா மரணத்தை சாகடிச்சிடலாம். நீ லேசில் சாக மாட்டேன், நீடி தாய் சொல்ல நல்லா அனுபவிச்சுட்டு பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேருவேன். அப்போ அவர் பாவங்களுக்கு செத்து தேவ நீதிக்கு நாம் வந்து நாம் பாவங்களுக்கு செத்து, எங்க போனாலும் பாவம் செய்து ஆதாம் குல பிறந்த எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ, ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டு இருக்கிறாங்கம்மா. என் செய்தி கேட்டா நீ சகல ஜாதி, உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஏழை பணக்கார, அரசியல் தலைவன், சினிமா கலைஞன், டாக்டர், என்ஜினியர், சயின்டிஸ்ட்டு, என் செய்தியை கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கு. எங்கே போனாலும் சரி, கோடி கோடியாக பணங்குது, கார் பங்களாக்குது, கோட்டு சூட்டு பார்க்குறான்னு பார்த்து மயங்கிடாத. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறார். அம்மா வயிற்றுல ஆதாம் வழியாக பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கிறான். அவன் தேவ நீதிக்கு பிழைக்கணும்னா இயேசு தான் தேவ, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தம் மீட்புமானார். ஒன்றுக்கு வந்து ஒன்று முப்பத்தி ஒன்று. என்ன நீதி? தேவ நீதி. அதுக்கு பிழைக்கணும்னா கிறிஸ்துவ வராத வரைக்கும் முடியாது, பாட்சா பலிக்காது. இயேசு ஜீவ சொர்ணஜீவர், அவர் ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக. இயேசு ஜீவ ரத்தம். அந்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் நீ தேவ நீதிமான். அந்த தேவ நீதியை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலக பாவம் செத்து போயிடும். என்ன பாவம்? சுய நீதி, அநீதி, கண்களிச்ச மாச்சி எல்லா பாவம் செத்து செயலிந்து போடும். பசுத்தாய் வந்து அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீதி, புறம், விசுவாசம், நற்குணம், தயவு, விசுவாசம், சாந்த இச்சை அடக்கம், இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தம் எல்லாமே நிறைவேறும். அப்போ பாவத்தை சாகடிக்க தெரிஞ்சுக்கணும். நீ நினைக்கலாம், ஐயா பாவத்தை எப்படியா நான் சாகடிப்பேன்? எது மனுஷன் அதில் எக்ஸ்பெக்ட் ஆகிறானே இல்லைம்மா. தேவ நீதியை சாகடிக்கிறான், ஆண்டு ஆசீர்வாதத்தெல்லாம் சாகடிக்கிறான், சுகம் பலன் ஜீவன் எல்லாத்தையுமே சாகடிக்கிறானே இல்லையா? ஏன்னா பாவத்தை தேவனுக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கறதுனால தேவனுடைய காரியங்கள் எல்லாம் ஆயிடுச்சுடா. சுகம் பல ஜீவன் ஐஸ்வர்யம் மகிமை கனம் புகழ்ச்சி இது எல்லாத்தையும் சாகடி பிசாசு சிக்கி கெடுக்கிறான். இப்போ நீ அந்த பிசாசின் காரியத்தை சாகடினா நீ கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். புரியுதா புரியல? ஐயா அந்த பாவத்தை எப்படியா நான் சாகடிக்கிறது? எப்படி சாகடிக்கிறதுனா தேவ நீதியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாக்கா பாவம். உங்க கணவன் ரொம்ப பாவம் பண்றார், ரொம்ப சேட்டுக்காரர் இருக்கிறார், மனைவி ரொம்ப சேட்டுக்காரா இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பாவம், லட்சக்கணக்கில் ஜீவ சர்வ ஜீவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு பாவம் செத்து போடும். ஏசு அப்படித்தான் பாவத்தை சாகடிக்கிறாரு. மத்திய மார்லுக்கால திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு, பெரும்பாலும் முப்பத்தி எட்டு வியாதியஸ்தன், இவ்வளெல்லாம் எல்லா வியாதியெல்லாம் சாகடிக்கிறாரா இல்லையா? அப்போ எவ்வளோ ஜீவனை கொடுக்குறாரு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான்.
அப்போ இயேசு ஜீவனை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் குத்தினாக்கா பிசாசு சாப பாவம் மரண தரித்திரம் பாதாளெல்லாம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா லட்சக்கணக்கில் பாவத்தை மரணத்தை காட்டி காட்டி தேவ நீதி ஆயிடுச்சுங்கிறான். இப்போ புரியுதா? பாவத்தை சாகடிக்கணும்னாக்கா நீ தேவ நீதியை தே இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். ஆசீர்வாதத்தை தேவனுடைய காரியத்தை நீ பாவத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டணும். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கினாலில ஏதேன் தோட்டம் ஆசீர்வாதம் சுகம் பலம் பரலோகத்தெல்லாம் அழிச்சிடுவேன் பிசாசோடு சேர்ந்துக்கிட்டு. இப்போ இயேசுவோடு சேர்ந்து பாதாளம் சாப பாவம் மரணத்தெல்லாம் நீ அழிக்கணும்னா இயேசுவோடு சேரணும். அவர் ஜீவ விருட்சத்துக்கு நீ. அல்லேலூயா.
Hallelujah.
மனசிலாக்கியா? அப்போ யாரோடு சேர போறோன்னு பாரு. யாரோடு சேர்ந்தா நீ நல்லா இருப்ப. இயேசுவோடு சேரணும். இயேசுவோடு சேர்ந்து அந்த இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் ஒரு ஆள் பாய் கூடாம கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு கிறிஸ்து வெளிப்படுத்த நன்மை தீமை காட்டினாங்க. அந்த ஒரு ஆள் மூலம் பிசாசு வந்து பாவத்தை வச வசனம் வாழ வச்சோம். அதான் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அதனால பாவத்தை சா சாகடிக்க கற்றுக்கோ, நல்லா இருப்ப. தேவி நீதியில் வாழ். தாவீது சொல்றான், என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது தூய் சொல்ற சொல்றான் இல்லையா? கர்த்தர் என் கோட்டை, என் தஞ்சம், என் துருகம், என் கேடகம் சொல்றானா இல்லையா? என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதி சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். அவங்க என் தொகை எண்ணி முடியாதுன்றான். அப்போ ஏதோ ஒன்று பாவத்தை சாபத்தை மரணத்தை தரித்து பாதத்தை தைக்கிறான்னு இல்லையா தாவீது? அதனால தாவீது என்ன பண்றான்? சகல காலத்தில் ஆசிர்வதிச்சு போயிட்டே இருக்கிறான். ஆபிரகாமு ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டி இயேசு சுவாமின்ற வாக்குத்தத்தத்தை குறிக்கிறது. தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். சபிக்கப்பட்டவனா விக்கிரகாராக இருந்த ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதம். ஆபிரகாம் சீமானா இருக்கிறான். பூமி தாங்கக்கூடாதபடி ஆஸ்தி ஒட்டகளும் ஆடுகளும் மாடுகளும் வெள்ளி போடுமாறு சீமானா இருக்கிறான். நூறாவது வயசுல தொண்ணூறு சிறிகள் வைப்பான் நின்ற பிறகு கூட புள்ள பிறகுது. சாப தைக்கிறான் பாருங்க. அவ அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாகிறான்.
வல்லவனா.
எப்படி மகிமைப்படுத்துது? பைதற்ற ஆட்டுக்குட்டியே. அது பைதற்றதாக இருக்கணும், ஆண் ஆட்டுக்குட்டியாக இருக்கணும், ஒரு வயது ஆட்டுக்குட்டியாக இருக்கணும், ஊன் கூடு செவிடு இல்லாத ஆட்டுக்குட்டியாக இருக்கணும். அந்த ஆட்டுக்குட்டியில் இயேசு கிறிஸ்துவில் ஆமண்டம் எல்லையற்ற ஐஸ்வர்யம், ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவமானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், தேவ நீதி, இயேசு கிறிஸ்து ஆமண்டம் ஆதி அவள் பால் தேனு நாளம் எல்லாத்தையுமே தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தணும், கண்ணை மூடின்னு செலுத்தணும்.
பாவத்தை என்ன பண்றான்? கண்ணை மூடி செய்யறான். நன்மை தீமை, நன்மார்க்கு துன்மார்க்கத்தை சபிக்கிறான், நிந்திக்கிறான், பகைக்கிறான். நன்மார்க்கு துர், நல்லவன் தீயவன், சுயநீதி அநீதியை தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுத்து கொடுத்து தேவ நீதியெல்லாம் அழிச்சிடறான். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தம் சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஜீவனம், ஆஸ்தி, ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் அழிச்சிடறான் பாரு. பிசாசு ஒரு ஒரு ஏவாள் நன்மை தீமை கனி சாப்பிட்டு புருஷன் பாவத்தையும் பண்ணத்தையும் தேவனுக்கும் காட்டுறான், உலகத்துக்கும் காட்டுறான். உடனே குடும்பத்தில் சாபம், வியாதி, வறுமை, தரித்திரம், உன்னித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கு, முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், எல்லா தேவனுடைய காரியத்தெல்லாம் ஆயிடுச்சான். அப்போ இயேசுவோடு சேர்ந்து வருத்தப்பட்டு பாரத்துக்குள்ள எல்லோரும் என்னிடத்து வாருங்க, நானே ஜீவப்பம். இந்த ஜீவப்பம் என் ஜீவ சர்வ ஜீவராஜ். அந்த தேவ நீதி தூய்த்த இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம். அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நசுக்கு சாபத்தை, பாவத்தை, மரணத்தை, தரித்திரத்தை, பாதாளத்தை. அப்போ கிறிஸ்துக்குள்ள நீ மறுபடியும் பிறக்கணும். First Peter second chapter twenty four verse. Who himself who himself bore our sins in his own body on the tree, that we, having died to sins, might live for righteousness.
Live for.
Live for might live for righteousness, by whose stripes you were healed. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
Strive.
அப்போ இந்த லாஸ்ட்ல பாரு, நாம் பாவங்களுக்கு செத்து தேவ நீதிக்கு பிழைக்கும்படிக்கு. அண்டர்லைன் the word, பாவங்களுக்கு செத்து செத்துனோமா பாவத்தை மனதை உன் குடும்பத்துக்கு இருக்கிற சாப பாவம் மனதை தலை சாகடிக்கணும். அதுக்கு தேவ நீதிக்குள்ள வரணும். அந்த தேவ நீதி இயேசு ஜீவ விச்சத்துக்கு நீல வரணும். நன்மை தீமை வட்டத்துல இருந்து பாவத்தை சாகடிக்க முடியுமா? ஒரு நன்மார்க்கு துன்மார்க்குனாவே இந்த நன்மை தீமை கண்ணி பாவத்தை இன்னும் பாவம் பெருகிட்டே போகும். அது மரணத்துல போய் கொஞ்சம் பாதாளத்துக்கு ஏற்று மூடும். நீ தேவ நீதிக்குள்ள வரணும். அந்த தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்ததுல தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பாவத்தையே சாக, எவ்வளோ பெரிய சின்ன பாவம், பெரிய பாவம், மோசமான பாவம், எல்லா பாவத்தையும் சாகடிச்சிடலாம். இயேசு அதுதான் மத்தேயு மார்க் லூக்கால அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் பலம் அவர் யாவரையும் குணமாக, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை அந்த தேவன் தனக்கு உலக பாவத்தையே சாகடிக்கிறார். பார். திமிர்வாதக்காரன் லேகியோன் பிசாசு பெரும்பாடு உதவி முப்பத்தெட்டு வருஷம் வியாதியஸ்தன் திரளான ஜனங்களை அந்த ஜீவ மார்க்கத்தை வச்சு, ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை வச்சிருந்தா அந்த உலகத்தை கலக்கின்றார் இயேசு. அந்த தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆமன பாவலு தேவன் எல் ஜீவன எல்லையற்ற ஐஸ்வர்யம், கோடா கோடி சமாதானம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், வானத்துல சகல அதிகாரமே அந்த ஜீவ இல்லை. அந்த நன்மை தேவை பார்த்து உன்னுக்கு பூமியே சபிக்க ஒரு சாப பாவம் பாதாளமே இருக்குது. அது அதை போய் தேவன் தனக்கு உலகத்தை காட்டிக்கிறேன். சுயநீதி அநீதியை நீ ஒரு பிள்ளை, குடும்பம் ஒரு சமுதாயம் ஒரு உன்னால உன்னுக்கு பூமியை சபிக்கப்பட்டிருக்குது. நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கிறனால அதான் பாவத்தின் சம்பளம், சுயநீதி அநீதி பாவத்தின் சம்பளம். அதை போய் தேவன் காட்டி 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 வச வசன்னுக்கிற நீ கிறிஸ்துவ ஜீவ வச்சதுக்கு நீ தேவ நீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து கொடுத்து சாபத்தை பாவத்தை மரணத்தை அழிச்சு போடு. குடும்பத்துல பட்டணத்தை தேசம் எங்க போனாலும் நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. அதனால தான் என்னுடைய எல்லா செய்தி ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். அப்போ நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். பாரு, சிலுவையில நம்முடைய பாவங்களை சுமக்கிறார். நாம் அவருக்குள் தேவனுடைய ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணு எடு ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணு. நாம் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். எங்க பாவமாக்கினாரு? சிலுவையில. பிதாவாகிய தேவன் எம்மை போய்து கைவிட்டுட்டார், இவர் அவர் கைவிட்டுட்டார். உடனே பாவத்தின் சம்பளம் மரணம் வருது அவருக்கு. சிலுவையில் வருதா இல்லையா? பாவத்துல வச வசன்கிறார். ஏன் சிலுவையில சாபமானார், பாவமானார், மரணமானார், தரித்திரமானார், வியாதி ஆனார், பாதாளத்துக்கெல்லாம் போறாரு. ஆனா எல்லா பாவத்தையும் மரணத்தையும் எப்படி சாகிச்சார் இயேசு? அங்க ரைபிள் வச்சுன்னு வச்சு பட்டயத்தை வச்சு நான் சாகிச்சாரு. பிதாவே இவர்கள் மன்னியும் என்று சொல்லி ஜீவ சரீரம் கொடுக்க, பிதாவே உண்மையில் கையில் ஆவியுக்தி ஜீவனை விட்டார். ஜீவன்ற வார்த்தை கவனி, ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். அது ஈட்டியால் கொடுத்துருங்க. ஆதாம் வந்து முழு ஜீவ சரீரம், அந்த ஜீவனை தேவி நீதிட்டு உயிர்த்தலே கொடுக்குறாரு. அங்க இருக்கிற ரோமர்கள் யூதர்கள் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாரு பாரு. மூணே நாள் பாவம்ட்டு மரணம் பாதாளமே செத்து போச்சு, சாகச்சிட்டார். மரணத்துக்கு அதிகாரி பிசாசான தமது மரணத்தினாலே அழித்தானுக்கு எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்துல. அப்ப என்ன மரணம்? இயேசு மரணம் ஜீவனை கொடுக்குறது, ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்குறது. ஜோயே லைஃப். பாவத்தையும் மரணத்தையும் ஏற்று சூக்கிய மரணம். ஆதாமின் மரணம் வந்து சூக்கிய கிரேக்க பாஷையில. இயேசு ஆதாமின் மரணம் கிடையாது, ஜீவனை விட்டான்னு இருக்கும். அந்த ஜீவன் தான் ஜோயே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிற அந்த ஜீவ வார்த்தையை தேவ நீதி இயேசு நானே வழியும் சத்தியம், என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அவரு அந்த ஜீவன்ல தேவ நீதித்து உயிர்த்தெழுந்து கொடுத்தாரு. கைவிட்ட பிதா மேல கோவம் இல்லை, காட்டி கொடுத்த யூதாஸ் மேல பகை இல்லை, அங்க ரோமருக்கு பகை கசப்பு சுய நீதி அநீதியே காட்டல. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தான் கொடுக்குறாரு. அதுல இயேசுக்கு சுவாமிட்ட வாக்கு தத்துவமே இருக்குது. பிதாவாகி தேவன் ஆவியுக்தி ஜீவனை விட்டாருங்க. மகா சத்தமாய் கூட்டி ஆவி விட்டான்னு இருக்கும். லூக்கால் மகா சத்தம் ஆவியுக்தி ஜீவனை விட்டாரு. ஈட்டியால் கொடுத்து அதே ஆவியுக்தி ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் ஆறு லிட்டர் ரத்தம் ஜீவ ரத்தம் கொடுத்தாரு. ஆதாம் வந்து முழு என்ன பாவம் செத்தே போயிடுச்சு, சாபம் மரணம் செத்து பாதாள பசுத்தாய் வந்தாரு. சாவுக்கு சரீரத்தில் உயிரோடு தேவதத்தை கள்ளப்பட்டு வானது பாவத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையுமே ஜெயிச்சுட்டு உலகத்தை இந்த பிசாசு கையில் வாங்கி பரலோகத்துக்கு போறார். இன்னைக்கு உலகம் இயேசு கையில் இருக்குது. பாவியினுடைய ஆஸ்தி நீதிமான். என்ன தேவ நீதிமான்? அந்த தேவ நீதிமான் பாவிகளுக்கு ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை கொடுத்து தேவன் தனக்கு ஆதாரம் பொழுது பாவியுடைய ஆஸ்தி எல்லாம் இயேசு கையில் வந்துச்சு. இப்போ பரம பிசாசு இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு தள்ளி உலகத்தை வாங்கிட்டார் பிசாசு கையிலிருந்து. அப்புறமா தான் சொன்னான், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. இவ்வளோ மேட்டுக்குது மச்சிமா. அதனால சாதாரண காரியம் கிடையாது. நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது, அந்த கிறிஸ்து சரி கிறிஸ்து ரத்தத்தை தேவனுக்கு கொடு. ஒரே கவலை, பயம், வெறுப்புகள், நன்மார்க்கம், துன்மார்க்கம், நன்மை தீமை மென்டாலிட்டிலே வைக்காத. பாசம் பாவம் பெருகிட்டே இருக்கும். பாவம் பெருக பெருக வியாதி பெருகும், அப்புறம் சாபம் பெருகும், அப்புறம் தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த கூடி கூடி கட்சியில் மரணத்தில் போய் முடிஞ்ச கட்சியில் பாதாளம். ஆதாமின் சிந்தை மரணம் பாதம். கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து தேவி நீதி தூய்த்தல். இயேசு கிறிஸ்துக்குள்ளாக ஆமட்டா உங்கள் சபைக்குள் ஆஸ்வதிகள், பகைக்குற்று நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள், ஒரு துன்பப்படுகிற ஜெபம் பண்ணுங்கள், கடிந்து கொள்ளு, புத்தி சொல், எச்சரி. ரொம்ப மோசம் வந்தால் விலகிறே. இயேசு கடிந்து கொண்டார், புத்தி சொல், எச்சரித்தார், ரொம்ப விலகிட்டார். ஆனால் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்ற ஜீவரத்தை இயேசு சாமட்ட வாக்குத்தத்தை கொடுக்கிறாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பாவத்தை சாகடிக்கிறாரு. சாபத்தை, தரித்திரத்தை, வியாதியை, வறுமையை, தரித்திரத்தை எல்லாம் சா பசுத்தாய் வந்து எல்லா சாபத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, மரணத்திலிருந்து, தரித்திரம், பாதாளத்திலிருந்து விடுதலை. இனி பாவம் செய்யாதே, அதிக இனி பாவம். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பானுக்குது. அப்போ ரெண்டு கோடி ஐந்து இருபத்தி மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட ரெண்டு கோடி ஐந்து இருபத்தி நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். அதான் சொல்றாரு, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். என்ன தழும்பு? ஜீவ தழும்பு, ஜீவ சர ஜீவரத்தம் கொடுக்கிறாரு. ஆனால் வியாதி செத்து போச்சு, சுக குணமாயிட்டியான். எல்லா வியாதி செத்து போகுது. ஆற்று வியாதி, லட்ச வியாதி, குட்டு கண்ணு, செவிட்டு காது. மத்திய மார்க்கில் ஜீவ சர்ற ஜீவரத்தம் தேவன் தனக்கு கொடுக்குது. ஜீவ கை தேவன் தனக்கு, குஷ்டரோக கை சுகமாகுது. எல்லாம் ஜீவ ரத்தத்துக்குள்ள ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ரத்தம் எல்லாம் நன்மை தீமை கண்ணு, நன்மை தீமை காது, நன்மை தீமை ஆற்று, நன்மை தீமை லட்சம் வியாதி வருது, உரிமையாக வருது. பிசாசு திருடவும் கொள்ளவும் வைக்குதான் காய்ச்சி செய்துட்டே இருக்கிறான். சிஎம்ஸ் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிற நீ, அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிற நீ, காசாக போயிட்டே இருக்குது ஹாஸ்பிட்டலில். ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லட்சு, ஜீவ கிட்னி, ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க அவருடைய தழும்புகளால் நீ சுகமாயிடுவாய். அல்லேலூயா. இல்லைன்னா நன்மை தீமை சர்ற நன்மை தீமை ரத்தம், கவலை, பயம், சுய நீதி, அநீதி தேவனுக்கு தனக்கு காட்டி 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 வாயினெல்லாம் வியாதி, ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணம் போயிட்டே இருக்குது. ஆ?